குட் பேட் அக்லி ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம தல ajith நடிப்பில் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற படம். இந்த படம் முழுக்க முழுக்க ajith ரசிகர்களை குறி வச்சு தான் எடுத்திருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த படத்தோட டீசர் எல்லாமே படம் முழுக்க வேற லெவல் தெறி ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைட்டில் முதல் கொண்டு டீசர் வரைக்கும் எல்லாரும் என்ன நினச்சிருக்காங்கன்னா, ajith சார் நான் மாசாக காட்டியிருப்பேன், ஆக்ஷனில் தெறிக்க விட்டுருப்பேன் அப்படின்னு. அது எல்லாமே 100% உண்மைதான், துளி மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த படத்தோட கதையே எமோஷனல் அடிப்படையில் தான் நான் எழுதினேன். ஸோ ஆக்ஷன் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கெல்லாம் பேஸே நான் இந்த கதையில் வச்சுருக்கிற எமோஷனல் தான். ஸோ இந்த கதையில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த உலகம் நம்மை நல்லபடியாக பார்த்தா நாமும் நல்லவராக தான் இருப்போம். ஆனால் கெட்டவராக பார்த்தா அதை விட நாம் ரொம்ப கெட்டவராக அக்லியாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கரு. ஸோ ajith சாரை நான் எப்படியெல்லாம் ஆசை தீர இந்த படத்தில் வந்து காட்டணும், அவர்கிட்ட எப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் வாங்கணும்னு நினச்சனோ அது எல்லாத்தையும் வாங்கியிருக்கேன். ajith சார் அப்படி வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பில்லா அஜித்தையும் பார்க்கலாம், மங்காத்தா அஜித்தையும் பார்க்கலாம். அதே சமயத்தில் வீரம் அஜித்தையும் ஒரு முகவரி கிரீடம் படத்தில் பார்த்த எமோஷனல் அஜித்தையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து அவ்வளோ அழகாக பிளண்டாக பண்ணியிருக்காரு ajithkumar, ரெண்டு ஸ்கோப் உள்ள கேரக்டரையும். இத்தனைக்கும் சொல்லப்போனால் இந்த படமே டபுள் ஆக்ட் அப்படிங்கிறதா உண்மை. So good bad ugly Ajith ரசிகர்களுக்கு ரொம்ப வருஷம் கழித்து ஒரு சமத்தியான தீனி இருக்கும் அப்படிங்கிறத ஆதிக் ரவிச்சந்திரன் திரும்ப திரும்ப சொல்லிக்காரு. இந்த படத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தெலுங்கு நடிகர் கார்த்திகேய தேவ் நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஏற்கனவே அஜித்தோட வரலாறு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர். சலார் படத்துலையும் பிரதீப்ராஜோட சிறுவயது கேரக்டர் நடித்தவர். ஸோ இப்படியெல்லாம் பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த குட் பேட் அக்லியோட கதைக்கரு உங்களுக்கு எப்படி ஈர்த்திருக்கு, அதை ஆதிக் ரவிச்சந்திரன் ஸ்க்ரீனில் எப்படி கொண்டு வந்திருப்பார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்கள் உங்கள் கருத்தை.